வணக்கம். இன்றைக்கி jaanu's Kitchenஇல் pidikarunai masiyal செய்யலாம். நான் அதுக்காக மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். வேக வச்ச பிடிக்கரணையை தோல் எடுத்து போட்டிருக்கேன். பிடிக்கரணையை வேக வைக்கும் போது குக்கரில் கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி 2 விசில் வச்சாலே நல்லா வெந்துடும். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கடுகு, சீரகம் போட்டிருக்கேன். கடுகுலாம் நல்லா வெடிக்கட்டும். இப்போ இது கூட காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்ச பிடிக்கரணையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவி தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடுறேன். இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வைக்கணும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி கொதித்து வரணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். அரை லெமன் அளவுக்கு லெமன் ஜூஸை பிழிஞ்சு இதில் சேர்த்துக்கணும். அந்த கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்ட்டான pidikarunai masiyal ready ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.